guruve saranam, குருவடி சரணம். நமது அடியார்களுக்காக துவங்கப்பட்ட அகஸ்தியர் சேனலுக்கு பெரும் வரவேற்பை தருவது எமக்கு எல்லையற்ற சந்தோஷம் என்பதை இப்பதிவின் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பதிவில் வாரியார் சுவாமிகள் அடியார்களுக்கு சொன்ன அற்புத பதிவை பார்ப்போம். வாரியார் சுவாமிகள் தோளில் சத்சங்கத்தினர் போட்ட மாலையை அணிந்தபடியே பேசுவது வழக்கம். திருவாரூரில் சொற்பொழிவு ஒன்றின் போது சுவாமிகளுக்கு மாலை அணிவிப்பதற்காக அன்பர் ஒருவர் வந்தார். ஏற்கனவே சுவாமிகளின் கழுத்தில் மாலை இருந்ததால் தன்னிடம் இருந்த மாலையை அணிவிக்காமல் கையில் வைத்தபடியே நின்றார். இதை புரிந்து கொண்ட சுவாமிகள் தோளில் கிடந்த மாலையை கழற்றி அருகில் இருந்தவரிடம் கொடுத்தார். இதற்காகவே காத்திருந்தவர் போல் சுவாமிகளுக்கு மாலையை அணிவித்தார் அந்த அன்பர். அங்கே கூடியிருந்த பக்த கோடிகளையும் அடியார்களையும் பார்த்து சுவாமிகள், எப்போதும் நம்மிடம் இருப்பதை எவருக்காவது கொடுத்தால்தான் அடுத்தவர்கள் நமக்கு கொடுப்பார்கள் என்றார். வாரியார் சுவாமிகள் இந்நிகழ்வின் மூலம் அடியார்களுக்கு சொல்வது என்னவென்றால், அடியார்கள் தம்மிடம் இருக்கும் பொருளை மற்றவர்களுக்கு கொடுத்தால்தான் இப்பிரபஞ்சம் நமக்கு தரும். நம்மிடம் பொருள் இல்லை என்றாலும் பரவாயில்லை, தினமும் ஒரு கைப்பிடி அளவு அரிசியும் சிறிது தண்ணீரும் பறவைகளுக்கு வையுங்கள் அடியார்களே. இது போன்ற பல அரிய தகவல்களை அறிந்து கொள்ளவும், சித்தர்கள் மகான்களை பற்றி அறிந்து கொள்ளவும் உங்களது அகஸ்தியர் சித்தர் பயணம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இப்பதிவை பார்க்கும் அடியார்கள் வாழ்க்கையில் இதை பின்பற்றுவீர்கள் என்று இந்த அடியேன் நம்புகின்றேன். நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய.